கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். அதற்குமுன்னே அவனை அறிந்தவர்கள் எல்லாரும் அவன் தீர்க்கதரிசிகளோடிருந்து தீர்க்கதரிசனம் சொல்லுகிறதை கண்டபோது, கீசின் குமாரனுக்கு வந்தது என்ன? சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்று அந்த ஜனங்கள் ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் வந்து சவுல் ராஜா குறித்த காரியங்கள். சவுல் இஸ்ரவேலின் முதல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். அவருடைய ஆரம்ப காலத்துல கர்த்தரோடு தீர்க்கதரிசனம் தீர்க்கதரிசியோடு அவரும் தீர்க்கதரிசனம் சொல்லி இவரும் தீர்க்கதரிசியோ அப்படின்னு சொல்லுவாங்களாம். கர்த்தர் எல்லாம் சொல்லிட்டாங்களாம். அப்படி வல்லமையா ஒரு ஆவிக்குரிய வல்லமையாக தான் அவர் ஆரம்பிச்சாரு. அடுத்த உலக ரீதியா ஒரு ராஜாவாகவும் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டு அவருடைய காலம் நல்லா போயுது, நல்ல அரசாட்சி இருந்து. ஆனால் ஒரு கீழ்ப்படியாத பா பாவத்தின் நிமித்தம் அந்த அரசாட்சியோட விலகுது. கடைசி அவரே ஒரு குறி சொல்ல காட்டு ஒரு ஒரு பெண்கிட்ட போய் குறி கேட்கிறாரு. அப்புறம் மறித்து யுத்தத்துல ம மரித்து போயிட்டாரு. அந்த வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஆரம்பம் பீக்காக பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் முடிவு தேவனை விட்டு பின்வாங்கி ஒரு சீரோவான வாழ்க்கையாக முடிச்சிட்டார். இந்த வேலையிலையுமே நம்மளும் இதே மாதிரி அநேக ஆவிக்குரிய வரங்கள் நம்மகிட்ட ஒரு காலத்துல இருந்திருக்கலாம். எல்லாம் ஒரு காலத்துக்கு அப்படி ப்ரே பண்ணியிருப்பாங்க, அப்படி ஊழியம் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வல்லமையாக இருந்தவங்க தான். இன்னைக்கு நம்ம நம்முடைய பிரு ஆவிக்குரிய ஜெபம் எப்படி இருந்திருக்கும், எல்லாம் கம்மியாக இருக்கும். இந்த வேலையில நான் ஒரு விஷயம் திரும்பி அந்த ஆதியிலேருந்து வருவா அந்த திரும்ப திரும்பி எதில் நம்ம விழுந்தோம், எதுன்னு சரி பண்ணி பண்ணிட்டோம்னா அந்த வல்லமையோடய நம்மளோட கடைசி வரை ஓட முடியும். அதை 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 நம்ம காண முடியலைன்னா இந்த குறைவு அப்படியே நம்மளே அமைக்கிறோம். நம்மளை அப்படியே நம்மளை வந்து ஒரு இடத்துல போய் முடிச்சு இந்த கர்த்தரோடு நம்ம அங்கே சர்ச்சைக்கு போகலாம், ப்ரேயர் பண்ணலாம், ஊழியம் பண்ணலாம். நான் தேவனை விட்டு வெளியே போயிடுவோம். அது பிறகு என்ன நடக்குதோ அது அந்தந்த சூழ்நிலை சூழ்நிலை கர்த்தர் நியமித்திருக்கிற மாதிரி போயிடும். இந்த வேலையில் நம்ம அப்படிதான் போய் பண்ணணும். ஒரு விஷயம் நம்மளை திரும்பி பார்த்து இந்த வாழ்க்கையில ஆவிக்குரிய காரியங்கள்ல நம்ம இதெல்லாம் நம்ம வந்து ஒரு டைம்ல இப்படிலாம் இருந்தோம், இப்படிலாம் கர்த்தர் இருந்தோம் நம்ம அன்னைக்கு இது இந்த வல்லமை இல்லை, இந்த ஜெபம் இல்லை, இது இல்லைன்னா எதுல விழுந்து சரி பண்ணி அதை ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட அர்ப்பணித்து ஒரு விஷயம் நம்ம நிதானிச்சு அந்த பாவத்தை அறிக்கை செஞ்சு நம்ம விடுவோமானால் கண்டிப்பாக கர்த்தர் பாவத்தில் மன்னிப்பார், ஒரு பரிசுத்த வாழ்க்கை தருவார். மறுபடியும் நம்முடைய வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு விஷயம் எடுத்து கட்டுவிப்பார். இந்த உலகத்துல நீங்க ஒரு சாட்சியோட வாழ்க்கை வாழ்வீங்க. கர்த்தருடைய ஆவியை உங்களை நடத்துவார். பரலோகத்தை நீங்க ஆயத்தமா ஆயத்தப்படுத்துவார். அநேகங்களை ஆயத்தப்படும் பயன்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.